வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இரண்டாம் தேதி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடங்க உள்ள நிலையில் bcci ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி வீரர்களை அறிவித்தது. இதில் பேட்ஸ்மேனாக ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவையும், விக்கெட் கீப்பராக ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சனையும், ஆல்ரவுண்டராக ஹர்திக் பாண்டியா, சிவம் தூபே, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேலையும், பவுலர்களாக குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சஹல், அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜும் இடம்பெற்றுள்ளனர். இதில் ரிசர்வ் பிளேயராக பேட்ஸ்மேன்களில் சுப்மன் கில், ரிங்கு சிங்கையும், பவுலர்களில் கலீல் அகமது, ஆவேஷ்கானும் இடம்பெற்றுள்ளனர். எனவே இதில் அதிருப்தியாக உள்ள ஒரு விஷயம் என்னவென்றால், எஸ்ஆர்எச் இடது கை பந்து வீச்சாளராக சிறப்பாக வலம் வரும் தமிழக வீரர் டி நடராஜன் அணியில் எடுக்காதது பெரிய சர்ச்சைக்குள்ளாக்கியுள்ளது. டி நடராஜன் நடந்து வரும் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசனில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக மிக சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறார். இவர் இந்த சீசனில் எட்டு போட்டிகளில் விளையாடிய நிலையில் பதினைந்து விக்கெட்டுகளை எடுத்து அதிக விக்கெட்டுகள் எடுத்த பட்டியலில் இரண்டாம் இடம் உள்ளார். இது மட்டுமல்லாமல் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் நாலு ஓவர்களை வீசி நாலு விக்கெட்டுகளை எடுத்து அணியை வெற்றி பெற உதவினார். அந்த போட்டியில் T Natarajan man of the மேட்சும் பெற்றார். இதுபோன்று சிறப்பாக செயல்பட்டு வரும் தமிழக வீரர் டி நடராஜனை அணியில் எடுக்காமல் பஞ்சாப் அணியில் கடந்த பல போட்டிகளில் மோசமாக பந்து வீசி கொண்டிருக்கும் அர்ஷ்தீப் சிங் எடுத்து பலரும் எதிர்பார்க்காத நிலைக்கு bcci தள்ளியது. இந்த சர்ச்சையை குறித்து T Natarajan T twenty உலகக்கோப்பை அணியில் கொண்டு வர கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியும் பேசியதாகவும் bcci டி நடராஜனை அணியில் சேர்க்க உள்ளதாகவும் எதிர்பாராத தகவல் வெளியாகியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் டி நடராஜன் இந்திய அணியில் உள்ளே வரணுன்ட்டு ஆசை இருக்கோ அவங்க மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.